DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சியில் உங்களுடன் இணைவது நான் ராஜா சத்யநாராயணன். தகவல்களை தொகுத்து வழங்கியவர் VT Vijay. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தன்மீது தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடியாக ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அதிகரிக்கும் பதற்றம். மத்திய கிழக்கு பகுதியில் பதற்றத்தை தணிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க ஈரான் அதிபருக்கு ரஷ்ய அதிபர் புட்டின் உள்ளிட்ட தலைவர்கள் வேண்டுகோள். ஐக்கிய அரபு அமீரகத்தில் ஓராண்டில் பெய்யும் மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்த அதிசயம். வெள்ளத்தில் மூழ்கிய முக்கிய நெடுஞ்சாலைகள், பாலைவன பகுதிகள். சிங்கப்பூர் பிரதமர் லீ செயன் லூங் தமது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். பெருநாட்டில் 3 மடங்கு அதிகரித்துள்ள டெங்கு உயிரிழப்புகள் ஆண்டுதோறும் அதிகரிப்பதாக எச்சரிக்கை. உலகிலேயே காற்றின் தரம் மிக மோசமாக உள்ள நகரங்கள் பட்டியலில் வங்கதேச தலைநகர் டாக்காவுக்கு 2வது இடம். ரஷ்யாவின் தாக்குதல்களை எதிர்கொள்ள உக்ரைனின் வான் பாதுகாப்பை வலுப்படுத்த G7 நாடுகள் உறுதியேற்பு. தன்மீது தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடியாக ஈரான் மீது இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பதற்றம் நீடித்துள்ளது.
தன் மீது தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடியாக ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரில் ஹமாஸ் செயல்பாடுகளுக்கு ஈரான் ஆதரவளித்து ஆயுத உதவிகளை செய்து வருகிறது. இந்நிலையில் சிரியா தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவி வான்வழி தாக்குதலில் ஈடுபட்டது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கிய அமெரிக்கா இஸ்ரேலை நோக்கி செயல்படுத்தப்பட்டு வரும் ஈரானின் ட்ரோன்களை இடைமறித்து தாக்கியது. இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேல் பிரதமருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இஸ்ரேலுக்கான தனது ஆதரவை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இந்த விவகாரத்தில் அமெரிக்கா விலகியே இருக்க வேண்டும் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்திருந்தது. ஈரானின் இந்த தாக்குதலுக்கு பல்வேறு உலக தலைவர்கள் கண்டனம் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் இஸ்ரேலிய படைகள் ஈரானின் இஸ்ஃபாகன் பகுதிக்குள் நுழைந்து ஏவுகணை தாக்குதலில் ஈடுபட்டன. ஆனால் இந்த தாக்குதலை முறியடித்து விட்டதாக ஈரான் அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் 3 ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் பெய்த கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டது.
அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் பெய்த கனமழை காரணமாக சாலைகள் வெள்ளக்காடாக மாறியதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டது. புளோரிடா மாகாணத்தின் தல்லாஹசி பகுதியை தாக்கிய புயல் காரணமாக 25 சென்டிமீட்டர் மழை பதிவானது. இதனால் நீர்நிலைகள் நிரம்பி வழிந்ததால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. மழை காரணமாக இந்த மாகாணத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
பெரு நாட்டில் கடந்த ஆண்டை காட்டிலும் தற்போது 3 மடங்கு டெங்கு உயிரிழப்புகள் அதிகரித்திருப்பதாக அந்நாட்டு சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
பெரு நாட்டில் கடந்த ஆண்டை காட்டிலும் தற்போது 3 மடங்கு டெங்கு உயிரிழப்புகள் அதிகரித்திருப்பதாக அந்நாட்டு சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்நாட்டு சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுமார் 13 வாரங்களாக டெங்கு காய்ச்சல் பரவல் அதிகரித்து வருவதாகவும் தற்போது உயிரிழப்புகளின் எண்ணிக்கை 117ஆக அதிகரித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் 33 உயிரிழப்பு இருந்ததையும் சுட்டிக்காட்டியுள்ள சுகாதாரத்துறை டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் கணிசமாக அதிகரித்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளது.
போரால் பாதிக்கப்பட்டுள்ள காசாவில் காலி டின்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள வீடு காண்போரின் மனதை வருடச் செய்தது.
காசாவில் காலி டின்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள வீடு காண்போரின் மனதை வருடச் செய்தது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான மோதல் காரணமாக மக்களின் வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் போரினால் பாதிக்கப்படும் வாழ்க்கை என்பதை சித்தரிக்கும் வகையில் மத்திய காசாவின் டேர் அல் பலா என்ற இடத்தில் இந்த வித்தியாசமான வீடு வடிவமைக்கப்பட்டுள்ளது. பால் பவுடர் டின் உள்ளிட்ட காலியான டின்களை கொண்டே இந்த வீடு உருவாக்கப்பட்டுள்ளது.
உலகிலேயே காற்றின் தரம் மிக மோசமாக உள்ள நகரங்கள் பட்டியலில் பங்களாதேஷ் தலைநகர் டாக்கா இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது.
உலகிலேயே காற்றின் தரம் மிக மோசமாக உள்ள நகரங்கள் பட்டியலில் வங்கதேச தலைநகர் டாக்கா இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. ரம்ஜான் பண்டிகையின் போது நகரத்தின் தெருக்கள் காலியாக இருந்த போதிலும் காற்றின் தரம் மோசமாக இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. இதில் நேபாள தலைநகர் காத்மாண்டு முதலிடத்தையும் இந்திய நகரமான கொல்கத்தா மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளன. டாக்கா நகரம் பல்வேறு மாசுக்களால் காற்றின் தரம் குறைந்து ஆரோக்கியமற்ற நகரமாக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் வணிக வளாகத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 6 பேர் உயிரிழந்தனர்.
ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் வணிக வளாகத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 6 பேர் உயிரிழந்தனர். சிட்னி நகரில் உள்ள வணிக வளாகத்தில் புகுந்த மர்ம நபர் ஒருவர் அங்கு கூடியிருந்த வாடிக்கையாளர்கள் மீது ஆயுதத்தை கொண்டு திடீர் தாக்குதல் நடத்தினார். இந்த தாக்குதலில் 6 பேர் உயிரிழந்தனர். இதையடுத்து அந்த வணிக வளாகத்தை மூடி சீல் வைத்த காவல்துறையினர் தாக்குதல் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தாக்குதல் நடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட நபர் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தார்.
வடமேற்கு சீனாவில் உள்ள ஜின்ஜியாங் பகுதியில் பூத்து குலுங்கும் ஆப்ரிகாட் மலர்கள் உள்ளூர் பொருளாதாரத்தை உயர்த்த உதவி வருகிறது.
வடமேற்கு சீனாவில் உள்ள ஜின்ஜியாங் பகுதியில் பூத்து குலுங்கும் ஆப்ரிகாட் மலர்கள் உள்ளூர் பொருளாதாரத்தை உயர்த்த உதவி வருகிறது. வசந்த காலத்தை வரவேற்கும் வகையில் பூத்து குலுங்கும் ஆப்ரிகாட் மலர்களை காண சுற்றுலா பயணிகள் அந்த பகுதிக்கு படையெடுக்க தொடங்கிவிட்டனர். இந்த மலர்கள் இயற்கைக்கு இன்னும் அழகு சேர்ப்பதாக சுற்றுலா பயணிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் சுற்றுலா பயணிகளை கவருவதற்காக அவர்களுக்கு தேவையான தங்கும் இடம் மற்றும் உணவு ஆகியவற்றை உள்ளூர் மக்கள் ஏற்பாடு செய்து தருகின்றனர். இந்த ஆண்டு சீசனில் அதிகமான லாபம் கிடைக்கும் என நம்புவதாக உள்ளூர் வாசிகள் தெரிவித்துள்ளனர்.
இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகள் முடிவடைந்து விட்டதாக ஈரான் ராணுவம் தெரிவித்திருக்கிறது.
இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகள் முடிவடைந்து விட்டதாக ஈரான் ராணுவம் தெரிவித்துள்ளது. சிரியா தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டதை அடுத்து இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்தப்படும் என ஈரான் அறிவித்திருந்தது. அதன்படி ஈரான் ராணுவம் இஸ்ரேல் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் கண்டனம் தெரிவித்த நிலையில் இஸ்ரேலுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கைகள் முடிவடைந்து விட்டதாக ஈரான் ராணுவ தலைமை தளபதி சர்தார் பஹோரி தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தொடர்ந்து உதவினால் இரு நாடுகளுக்கும் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அதே வேளையில் ஈரான் செலுத்திய 99% ட்ரோன்களை வழிமறித்து தடுத்துவிட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது.
தங்களது நேச நாடுகளின் ஒத்துழைப்புடன் ஈரான் தாக்குதலை வெற்றிகரமாக எதிர்கொண்டு இருப்பதாகவும் இஸ்ரேல் கூறியுள்ளது.
நேபாளத்தில் உள்ள பல்வேறு தொண்டு அமைப்புகளுக்கு இந்தியா சார்பில் 66 பள்ளி வாகனங்கள், 35 ஆம்புலன்சுகள் பரிசாக வழங்கப்பட்டுள்ளன.
நேபாளத்தில் கல்வி மற்றும் சுகாதாரத்துறையில் சேவை புரிந்து வரும் பல்வேறு தொண்டு அமைப்புகளுக்கு இந்தியா சார்பில் 66 பள்ளி வாகனங்கள், 35 ஆம்புலன்சுகள் பரிசாக வழங்கப்பட்டுள்ளன. இந்த வாகனங்களுக்கான சாவிகளை இந்தியாவுக்கான தூதரக அதிகாரி ஸ்ரீவஸ்தவா நேபாள நிதித்துறை அமைச்சர் பர்ஷாமான் முன்னிலையில் தொண்டு அமைப்புகளிடம் வழங்கினார். மொத்தம் 101 வாகனங்களில் 2 வாகனங்கள் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட ஜஜர்கோட் மற்றும் மேற்கு ரக்கும் மாவட்டங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 3 தசாப்தங்களாக இந்திய சுதந்திர தினம் மற்றும் குடியரசு தின கொண்டாட்டங்களில் ஒரு பகுதியாக இத்தகைய வாகனங்களை நேபாளத்திற்கு இந்தியா பரிசளித்து வருகிறது.
ஆப்கானிஸ்தானில் பெய்த கனமழை தொடர்பான விபத்துகளில் சிக்கி 33 பேர் உயிரிழந்தனர்.
ஆப்கானிஸ்தானில் பெய்த கனமழை தொடர்பான விபத்துகளில் சிக்கி 33 பேர் உயிரிழந்தனர். அந்நாட்டில் பெய்த கனமழையால் நீர்நிலைகள் நிரம்பி வழிந்ததால் தாழ்வான பகுதிகள் அனைத்தும் வெள்ளத்தால் சூழப்பட்டன. மழை தொடர்புடைய பல விபத்துகளில் நாடு முழுவதும் 33 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 27 பேர் காயமடைந்திருப்பதாகவும் ஆப்கன் பேரிடர் மேலாண்மை துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கனமழையால் மொத்தம் 20 மாகாணங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் 2000 ஏக்கர் விளைநிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பப்புவா நியூ கினியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என அறிவிப்பு.
பப்புவா நியூ கினியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் 6.5 பதிவான இந்த நிலநடுக்கம் நியூ பிரிட்டன் தீவின் கிம்வே பகுதியில் இருந்து கிழக்கு தென்கிழக்கே 110 கிலோமீட்டர் தொலைவில் 64 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்தது என புவியியல் அமைப்பு தெரிவித்துள்ளது. எனினும் நிலநடுக்கம் காரணமாக சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை.
இந்தோனேஷியாவின் தெற்கு சுலவேசி மாகாணத்தில் உள்ள தானா தொரஜா பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக 15 பேர் உயிரிழந்தனர்.
இந்தோனேஷியாவின் தெற்கு சுலவேசி மாகாணத்தில் உள்ள டானா டொரஜா பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக 15 பேர் உயிரிழந்தனர். அப்பகுதியில் பெய்த கடும் மழை காரணமாக இந்த நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இடிபாடுகளில் சிக்கியிருந்த 8 வயது குழந்தை உட்பட காயமுடன் 2 பேர் மீட்கப்பட்டுள்ளனர் என்று பேரிடர் மீட்புத்துறை தெரிவித்துள்ளது.
இந்தியா மொரீஷியஸ் இடையே இரட்டை வரி விதிப்பு தவிர்ப்பு ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதில் மேலும் ஒரு படி முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது.
இந்தியா மொரீஷியஸ் இடையே இரட்டை வரி விதிப்பு தவிர்ப்பு ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதில் மேலும் ஒருபடி முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. மொரீஷியஸிலிருந்து இந்தியாவுக்கு வரும் முதலீடுகள் மீதான வரி குறித்த விதிகளை அமல்படுத்துவது குறித்து இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்கனவே ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் வரிகளை தவிர்ப்பது பற்றிய செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. எனவே இந்த ஒப்பந்தத்தில் உள்ள விதிகள் இருதரப்பாலும் கடுமையாக்கப்பட்டுள்ளன. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வரிகளை தவிர்ப்பதற்காக மொரீஷியஸ் வழியாக முதலீடுகளை கொண்டு வருகிறார்களா அல்லது உண்மையிலேயே முதலீடுகள் மொரீஷியஸ் நாட்டை மையமாக கொண்டவையா என்பதை உறுதி செய்வதற்கான அம்சங்கள் இந்த புதிய திருத்தங்களில் இடம்பெற்றுள்ளன.
சிங்கப்பூர் பிரதமர் லீ செயின் லூங் தமது பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக அறிவித்துள்ளார்.
சிங்கப்பூர் பிரதமர் லீ சியன் லூங் தமது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். சிங்கப்பூரில் பிரதமர் லீ சியன் லூங் தலைமையிலான மக்கள் செயல் கட்சி ஆட்சி நடைபெற்று வருகிறது. நாட்டின் மூன்றாவது பிரதமரான இவர் கடந்த 2004ஆம் ஆண்டு முதல் மக்கள் செயல் கட்சியின் பொதுச் செயலாளராகவும் இருந்து வருகிறார். சமீப காலமாக இந்த கட்சியின் அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இதன் காரணமாக 2 எம்பிக்கள் தங்களது பதவியை ராஜினாமா செய்தனர். இந்நிலையில் பிரதமர் லீ சியனும் அடுத்த மாதம் மே 15ஆம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். மேலும் தான் பதவி விலகும் அதே நாளில் லாரன்ஸ் வோங் பிரதமராக பதவியேற்பார் எனவும் அவர் கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் எந்த ஒரு நாட்டுக்கும் மாற்றம் ஒரு முக்கியமான தருணம் என அவர் தெரிவித்துள்ளார்.
மெக்சிகோவில் நிகழ்ந்த ஹெலிகாப்டர் விபத்தில் விமானி உள்ளிட்ட 3 பேர் உயிரிழந்தனர்.
மெக்சிகோவில் நிகழ்ந்த ஹெலிகாப்டர் விபத்தில் விமானி உள்ளிட்ட 3 பேர் உயிரிழந்தனர். அந்நாட்டின் தலைநகரான மெக்சிகோ சிட்டியின் தென்பகுதியில் பறந்து கொண்டிருந்த ஹெலிகாப்டர் ஒன்று திடீரென கட்டுப்பாட்டை இழந்து அங்குள்ள கார் பழுது பார்க்கும் கடையின் மேற்கூரை மீது விழுந்தது. இதையடுத்து அங்கு தீப்பற்றிக் கொண்டதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
பங்களாதேஷின் தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்தும் வேனும் மோதிக்கொண்ட விபத்தில் 13 பேர் உயிரிழந்தனர்.
பங்களாதேஷின் தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்தும் வேனும் மோதிக்கொண்ட விபத்தில் 13 பேர் உயிரிழந்தனர். ஃபரித்பூர் மாவட்டத்தில் டாகா குல்னா தேசிய நெடுஞ்சாலையில் இந்த விபத்து நேரிட்டது. இந்த வேனில் பயணம் செய்த 11 பேர் சம்பவ இடத்திலும் 2 பேர் மருத்துவமனையிலும் உயிரிழந்ததாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மியான்மர் முன்னாள் பிரதமர் ஆங் சான் சூகி உடல் நலனை கருத்தில் கொண்டு வீட்டு காவலுக்கு மாற்றப்பட்டார்.
மியான்மர் முன்னாள் பிரதமர் ஆங் சான் சூகி உடல் நலனை கருத்தில் கொண்டு வீட்டுக் காவலுக்கு மாற்றப்பட்டார். ஆங் சான் சூகி தேர்தலில் மோசடியில் ஈடுபட்டதாக கூறி கைது செய்யப்பட்டு அவருக்கு 27 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தொடர்ந்து அங்கு ராணுவ ஆட்சி கொண்டு வரப்பட்டது. இந்நிலையில் வெப்ப அலையின் காரணமாக அவர் வீட்டுக் காவலுக்கு மாற்றப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதேபோல் முன்னாள் அதிபர் வின் மைந்தும் வீட்டுக் காவலுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக ராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய அரபு அமீரகத்தில் பெய்த கனமழை காரணமாக அந்நாட்டின் தேசிய நெடுஞ்சாலைகள் தண்ணீரில் மூழ்கின. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது.
ஐக்கிய அரபு அமீரகத்தில் பெய்த கனமழை காரணமாக அந்நாட்டின் முக்கிய தேசிய நெடுஞ்சாலைகள் தண்ணீரில் மூழ்கின. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் அல் அயன் பகுதியில் மட்டும் ஒரே நாளில் 254 மில்லிமீட்டர் மழை பதிவானது. இதேபோன்று அந்நாட்டின் பல பகுதிகளில் கனமழை பெய்ததால் நீர்நிலைகள் நிரம்பி வழிந்தன. இதன் காரணமாக தாழ்வான பகுதிகள் அனைத்தும் தண்ணீரால் சூழப்பட்டது. பாதுகாப்பு கருதி பள்ளிகள் அனைத்தும் ஆன்லைன் வகுப்புகளுக்கு மாற்றப்பட்டது. அரசு ஊழியர்களும் வீட்டில் இருந்தபடியே பணியாற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டனர். இதனிடையே ஓமனில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட விபத்துகளில் சிக்கி 19 பேர் உயிரிழந்தனர்.
இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் 40 பகுதிகள் சேதமடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் 40 பகுதிகள் சேதமடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் நீடித்து வரும் நிலையில் மீண்டும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியது. காசா பகுதியில் உள்ள ஹமாஸ் அமைப்பின் முக்கிய இடங்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் 40க்கும் மேற்பட்ட இடங்கள் சேதமடைந்ததாகவும் ஹமாஸ் அமைப்பின் கட்டமைப்புகள் பலத்த சேதத்தை சந்தித்ததாகவும் இஸ்ரேல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த அக்டோபர் மாதம் முதல் நடைபெற்று வரும் இந்த போர் காரணமாக சுமார் 1200 பேர் உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேல் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த 240 பேரை ஹமாஸ் அமைப்பு பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
கஜகஸ்தான் நாட்டில் பெய்து வரும் கனமழையால் நாடு முழுவதும் வெள்ளம் சூழ்ந்துள்ளது.
கஜகஸ்தான் நாட்டில் பெய்து வரும் கனமழையால் நாடு முழுவதும் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. கடந்த 80 ஆண்டுகளில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ளம் என்று அந்நாட்டு அதிபர் கசீம் ஜோமாட் தெரிவித்துள்ளார். பெருமழை வெள்ளத்தால் 10க்கும் மேற்பட்ட பிராந்தியங்களில் அவசர நிலை அமலுக்கு வந்துள்ளது. மீட்பு பணிகளில் 50,000 பேர் ஈடுபட்டுள்ளனர். வெள்ளம் பாதிப்பு பகுதிகளில் இருந்து 1 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களை கடந்த மார்ச் மாதம் முதலே பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டதால் உயிர் சேதம் குறைக்கப்பட்டது என்று அந்நாட்டு அவசர நிலை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
பாதுகாப்புத் துறையில் இந்தியாவுடன் இணைந்து செயல்படுவதன் மூலம் புதிய அத்தியாயம் உருவாகும் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது.
பாதுகாப்புத் துறையில் இந்தியாவுடன் இணைந்து செயல்படுவதன் மூலம் புதிய அத்தியாயம் உருவாகும் என அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்திய அமெரிக்க இடையே ஜெட் போர் விமானங்கள் மற்றும் ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுவது தொடர்பான முக்கிய சகாப்தம் தொடங்கியிருப்பதாக கூறினார். இது தொடர்பாக கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் பிரதமர் narendramodi அமெரிக்கா வந்தபோது முக்கிய பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இந்தியாவுடன் நல்லுறவை அமெரிக்கா கொண்டிருப்பதாகவும் இது இரு நாடுகளுக்கும் இடையே ஜெட் ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுவதை வலுப்படுத்தும் என்றும் ஆஸ்டின் கூறினார்.
இந்தோனேஷியாவில் ஏற்பட்ட எரிமலை வெடிப்பால் அதை சுற்றியுள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டனர்.
இந்தோனேஷியாவில் ருவாங் எரிமலை வெடித்து சிதறி லாவா வெப்பக்கனலை வெளியேற்றியதால் அதனை ஒட்டிய குடியிருப்பு பகுதிகளைச் சேர்ந்த 800க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டனர். ஆயிரக்கணக்கான குட்டி குட்டி தீவுகளை கொண்ட இந்தோனேஷியாவின் வடக்கு சுலவேசி மாகாணத்தில் ருவாங் தீவு அமைந்துள்ளது. இந்த தீவில் உள்ள எரிமலை அண்மை காலமாக கடும் சீற்றத்துடன் காணப்பட்டது. இந்த எரிமலை தற்போது ஆக்ரோஷத்துடன் வெடித்து சிதறி வெப்பக்குழம்பை வெளியேற்றி வருகிறது. இதையடுத்து எரிமலையை ஒட்டியுள்ள குடியிருப்பு பகுதிகளில் வசித்து வந்த 800க்கும் மேற்பட்டோர் பயணிகள் கப்பல் உதவியுடன் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர்.
உலகில் அதிக மக்கள் தொகை கொண்டுள்ள நாடாக இந்தியா உள்ளதென ஐநா மக்கள் தொகை நிதியம் தெரிவித்துள்ளது.
உலகில் அதிக மக்கள் தொகை கொண்டுள்ள நாடாக இந்தியா உள்ளதென ஐநா மக்கள் தொகை நிதியம் தெரிவித்துள்ளது. அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் 1.44 பில்லியன் மக்கள் தொகையுடன் இந்தியா முதலிடம் வகிக்கிறது என்றும் 1.425 பில்லியன் மக்கள் தொகையுடன் சீனா இரண்டாவது இடத்தில் உள்ளதெனவும் தெரிவித்துள்ளது. கடந்த 2011ஆம் ஆண்டில் இந்திய மக்கள் தொகை 1.21 பில்லியனாக இருந்துள்ளது என்றும் தெரிவித்துள்ள அந்த அமைப்பு 2022ஆம் ஆண்டில் சீனாவின் மக்கள் தொகை 1.42 பில்லியனாக இருந்ததாக தெரிவித்துள்ளது. மேலும் அடுத்த சில தசாப்தங்களுக்கு இந்திய மக்கள் தொகை மேலும் உயரும் என்றும் வல்லுநர்கள் கணித்துள்ளனர்.
இஸ்ரேலின் பாதுகாப்பிற்காக தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்.
இஸ்ரேலின் பாதுகாப்பிற்காக தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீது ஈரான் ராணுவம் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் பிரிட்டன் மற்றும் ஜெர்மன் வெளியுறவு அமைச்சர்களுடன் நெதன்யாகு பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இஸ்ரேலுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என்று உறுதியளித்தார். இதற்கு நன்றி தெரிவித்துக் கொண்ட இஸ்ரேல் பிரதமர் தங்கள் நாட்டின் பாதுகாப்பிற்காக தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க தயார் என்றும் கூறினார்.
மத்திய கிழக்கு பகுதியில் பதற்றத்தை தணிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என ஈரான் அதிபருக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
மத்திய கிழக்கு பகுதியில் பதற்றத்தை தணிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று ஈரான் அதிபருக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அண்மையில் ஈரான் தாக்குதலை நடத்தியது. இதனால் மத்திய கிழக்கு பகுதியில் பதற்றம் உருவாகியுள்ளது. இந்நிலையில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய புட்டின் இஸ்ரேல் மீது மேலும் தாக்குதல் நடத்தாமல் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதன் மூலம் மத்திய கிழக்கு பகுதியில் பதற்றம் தணிக்க வாய்ப்பு உருவாக்கப்படும் என்றும் இதே நிலையை மற்றவர்களும் பின்பற்ற வேண்டும் என்றும் புட்டின் அறிவுறுத்தினார்.
ரஷ்யாவின் தாக்குதல்களை எதிர்கொள்ள யுக்ரைனின் வான் பாதுகாப்பை வலுப்படுத்த G7 நாடுகள் உறுதியேற்றுள்ளன.
ரஷ்யாவின் தாக்குதல்களை எதிர்கொள்ள உக்ரைனின் வான் பாதுகாப்பை வலுப்படுத்த G7 நாடுகள் உறுதியேற்றுள்ளன. G7 நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்களின் 3 நாட்கள் மாநாடு இத்தாலியில் உள்ள காப்ரி தீவில் நடைபெற்றது. இதில் ரஷ்யாவை எதிர்த்து போராடும் உக்ரைனுக்கு இன்னும் அதிகமாக உதவ வேண்டும் என்றும் இஸ்ரேல் ஈரான் இடையேயான போரால் பாதிக்கப்பட்டுள்ள மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்றும் G7 நாடுகள் உறுதி பூண்டுள்ளன.
இத்துடன் உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.